என்ன இன்னைக்கு ஸ்பெஷல்?
இன்னைக்கு ஸ்பெஷல் என்ன? நம்ம ஐயோ எண்ணெயே நெய் விட்டேன்னா இல்லை வெண்ணெய் போட்டேன்னா இது அரிசி பருப்பு சாதம் நம்ம கொங்கு ஸ்பெஷல்.
ஆ, வெண்ணெய். ஆ. கொங்கு பிரியாணி
ஆமாம்,
இல்லையா?
அரிசி பருப்பு சாதம்.
இது ஒரு டிஃபரண்ட் ஸ்டைல்.
ஆமாம்மா, நிறைய விதம் பண்ணுறோம், ஒரே மாதிரி பண்ணாமல்.
என்ன போட்டிருக்கீங்க? என்ன?
கடுகு கடுகு போட்டிருக்கேன்.
கடுகு எதில் போட்டிருக்கீங்க?
கொஞ்சமாக வெண்ணெய் போட்டு ஆயில் விட்டு கடுகு போட்டிருக்கேன். அப்புறமா கொஞ்சமாக சீரகம் போட்டிருக்கேன்.
சீரகம்,
அப்புறமா ஒரு கை சின்ன வெங்காயம், பூண்டு.
பூண்டு. இது கொங்கு பிரியாணின்னு சொல்லலாம் இல்லையா? அரிசி பருப்பு
இல்லையே, இதில் எதுவும் வாசனை சேர்க்கறது இல்லைல்ல, அதனால் பிரியாணி கிடையாது.
இல்ல, வாசனை சேர்க்கலைன்னாலும் இது கொங்கு பிரியாணி தான். இதுக்கு பேர்
சரி, நீ என்ன வேணால் சொல்லிக்கோ, நான் அரிசி பருப்பு சாதம் தான் சொல்லுவேன். அப்புறம் ஏதாவது ஒரு வேண்டாத கமெண்ட் வரும், தேவையா நமக்கு?
சொல்லுவேன்.
இங்கே பாரு, 4 பச்சை மிளகா போடுறேன்.
ஓகே, 4 பச்சை மிளகாயும் கொஞ்சம் கருவேப்பிலையும்.
இந்த பச்சை மிளகா மட்டும்தான் காரம். ஆமாம்
கெஸ்ட் எல்லாம் வந்தா இம்மீடியட் ரெடிமேடு
ஆமாம், டக்குன்னு பன்னீர்லாம் ருசியாகவும் இருக்கும்.
இருக்கு. இந்த அரிசி பருப்பு சாதத்தோட பிறப்பிடமே இந்த கொங்கு மண்டலம் தான் இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
இப்ப இதெல்லாம் போட்டு கோவை இதை போட்டு வதக்குறீங்க.
கோவை ஸ்பெஷல். ஆமாம்மா, வதக்கினதும்
வதங்கிக்க.
கொஞ்சம் வதங்கட்டும்.
ஓகே
உப்பு போட்டுக்கலாம்.
ஓகேம்மா. இப்போ இது கொஞ்சம் வதங்கின உடனே உப்பு போட்டுக்கணும்.
ஆமாம், அப்புறம் தக்காளி போட்டுடலாம், 2 தக்காளி.
ஓகே. ஏம்மா நீங்களே சொல்லியிருக்கீங்கல்ல, நீங்க கோயம்புத்தூர்ல இருந்தாலும் உங்க மம்மி வீட்ல எல்லாம் இந்த ஒன் பாட் ரைஸே கிடையாது அப்படின்னு.
ஆ என்ன? ஆ ஆ ஆமாம்
நீங்க கல்யாணம் ஆன புதுசுல ஆச்சரியமா போய்
ஆமாம், எங்கள் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் என்னுடைய புகுந்த வீட்டில் தான் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
நீங்க போய் உங்க அம்மா, அதாவது எங்க பாட்டி கிட்ட சொன்னீங்க, அவங்க எல்லாம் ஒரே பாத்திரத்துல
சமைச்சிடுறாங்கம்மா, இது எங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
நம்ம ஊர் சைடு இல்லை, மேட்டுப்பாளையம் சைடு இது ரொம்ப ஈஸி, டக்கு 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 பண்ணுவாங்க.
இல்ல, கோயம்புத்தூர் டவுனுக்குள்ள இது அந்த அளவு கிடையாது.
இல்லை, அப்படி இல்லை, அவங்க ஊர் வந்து பேரூருக்கு அந்த பக்கம் தானே,
ஆமா,
பேரூர் அந்த சைடில் எல்லாமும் இது கிடையாது. இப்போ இருக்கோ என்னவோ, அப்போ எங்கள் பாட்டி வீட்டில் எல்லாமும் பண்ணினது இல்லை.
கிடையாது. அதனால இது இல்லை.
ஆமாம், ஒன் பாட்டுனாக்கா எதுவும் இல்லை, சாதம் வடிச்சுட்டு அதுக்கப்புறமா கொஜ்ஜு பண்ணி தக்காளியை சாதம் கிளறுவாங்க.
புளி சாதம்
அந்த மாதிரி தான். இப்படியே தாளிச்சு விட்டு தக்காளி சாதம் பண்ணுறது, இது பண்ணுறது, இதெல்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்தது.
இருந்துச்சு. இப்போ இது வதங்கறதுக்காக மூடி வச்சிருக்கீங்க இல்லையா?
ஆமாம்மா, அதுக்காக மூடி வச்சுருக்கேன் கொஞ்சம்.
ஓகேம்மா.
ஆமாம்மா, கொஞ்சம் பெருங்காயத்தூள் போடுறேன்.
வதங்கிருச்சு இப்போ. ஓகேம்மா.
அப்புறமா மஞ்சத்தூள் போட்டுடலாம்.
ஓகேம்மா. மஞ்சத்தூள்.
பெருங்காயத்தூளும் போட்டிருக்கேன்.
மஞ்சத்தூள் 2 சின்ன ஸ்பூன் போட்டிருக்கீங்க.
ஒரு ஸ்பூன் தான், கம்மியாக போட்டாங்க.
ஒரு ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன்.
டேபிள் ஸ்பூனு இல்லை, டேபிள் ஸ்பூனு, டீஸ்பூன்.
ஆ, டீஸ்பூன்.
என்ன குழப்பாத, எல்லாருக்கும் தெரியும் மஞ்சத்தூள் கொஞ்சமாக தான் போடுவாங்க, சரியா?
ஓகே. ஓகே.
எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
கொஞ்சம் தீண்டி விட்டுட்டு தண்ணியை விடலாம்.
ஓகேம்மா.
நான் வந்து 1.5 கப் அரிசியும் அரை கப்பு துவரம் பருப்பும் ஊற வச்சுருக்கேன் ஒரு அரை மணி நேரம்.
ம். ஓகேம்மா. இப்போ ம்.
அப்போ 2 கப்பு கணக்காச்சா? ஒரு கப்புக்கு 2 கப்பு தண்ணிங்கும் போது 4 கப்பு தண்ணி ஊற்றுறேன்.
ஓகேம்மா.
4 கப் தண்ணி தான் இதுவும் சேர்ந்து.
ஓகே. ஓகே.
தண்ணி நல்லா கொதிக்கட்டும்.
ஆ.
சும்மா
ஓகேம்மா. தண்ணி நல்லா இப்போ கொதிச்சிருச்சு இல்லையா?
ஆமாம்,
ஆ.
நான் வந்து 1.5 கப் அரிசியும் அரை கப்பு துவரம் பருப்பு போட்டிருக்கேன்.
ம்.
அது சொன்னா என்னன்னு மறந்துட்டேன், அதனால் திரும்பவும் சொல்லிட்டேன்.
ஓகே. ஓகேம்மா.
நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சிடணும்.
ஓ! ஓகே. ஸோ அரிசி போட்டீங்கல்லம்மா?
ஆமாம்மா போட்டிருக்கேன்.
ஆ.
கொஞ்சம் ஒரு நல்லா கொதித்ததும் மூடி போட்டுடலாம்.
ஓகேம்மா. ம்.
இன்னொரு தடவை உப்பை பார்த்துட்டோம்.
ஆ. இது பண்ணிட்டு மூடி போட்டுடலாம்.
ஆமாம்மா, சரி சரி.
நல்லா கொதிக்குது இல்லைம்மா?
ஆமாம்மா, இனி மூடி போட்டுடலாம்.
ஆ, போட்டுருங்கம்மா. ம். பருப்பு சாப்பாடு குக்கர் அடங்கிடுச்சு.
ஆமாம் வரேன்.
ஓப்பன் பண்ணுங்க. இது இன்னும் பாத்திரத்தில் பண்ணால் சூப்பராக இருக்கும் இல்லையா?
ஆமாம், இல்லை இல்லை எல்லாம் நல்லா தான் இருக்கு.
சூப்பராக வந்திருக்கு அரிசி பருப்பு சாதம்.
ஆமாம்மா.
இந்த அரிசி பருப்பு சாதத்தை பழமும் போட்டு சாப்பிடுவாங்க இல்லையா?
ஆமாம்
நானே பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் ஏதாவது பேசுங்க.
ஆமாம்மா. இல்லை இல்லை, நான் அதை அப்படியே பார்த்துட்டு இருந்தேம்மா.
பார்த்துட்டே இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்?
ஆ சரி சரி, சாரி சாரி சரி.
வெறும் வீடியோவை போட்டுட்டு.
இல்லை இல்லைம்மா, நான் சாதத்தை பார்த்துட்டு இருந்தேன்.
அதை பார்த்தீங்கன்னா அது எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்க.
ம். ஆ பல பல நல்லா உதிரியாக நல்லா வந்திருக்கு, டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ.
நெய் விட்டு சாப்பிடலாம்.
இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல்.
கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல், ஊறுகாவும் வச்சுக்கலாம்.
அதை வச்சு சாப்பிடுங்க. ஊறுகாயும் வச்சுக்கலாம், அப்பளமும் வச்சுக்கலாம்.
எது போட்டுக்கிட்டாலும் நல்லாயிருக்கும்.
ஸோ நாங்கள் இன்றைக்கி இது பண்ணது கத்திரிக்காய் உருளைக்காய் பொரியலோடு வச்சு சாப்பிட போகிறோம்.
கத்திரிக்காய் பொரியலும் சாப்பிட போகிறோம்.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்,
கமெண்ட் பண்ணுங்கோ. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். bye.
Bye, thank you.